கர்த்தர் கிதியோனை நோக்கி, ஜனங்கள் இன்னும் அதிகம், அவர்களை தண்ணீர் அண்டைக்கு இறங்கி போக பண்ணு, அங்கே அவர்களை பரீட்சித்து காட்டுவேன். உன்னோடே கூட வரலாம் என்று நான் யாரை குறிக்கிறேனோ அவன் உன்னோடே கூட வரக்கடவன், உன்னோடே கூட வரலாகாது என்று நான் யாரை குறிக்கிறேனோ அவன் உன்னோடே கூட வராதிருக்க கடவன் என்றார்.
இப்போ எத்தனாயிரம் பேர் இருக்கிறாங்க தெரியுமா? இருபத்தி ஆறாயிரம் பேர். இவ்வளோ பேர் இருக்கும்போது கர்த்தர் சொல்றாரு, இதுவும் ஜாஸ்தி. எதிரி யாரு? எதிரி எவ்வளவு? கடற்கரை மணலை போல படுத்திருக்கிறார்கள், வெட்டுக்கிளிகளை போல இருக்கிறார்கள். நம்மளா இருந்தா என்ன பண்ணுவோம்? எவ்வளவுக்கு எவ்வளவு பலனை கூட்டணுமோ அவ்வளோக்கு அவ்வளோ ஸ்ட்ராங் பண்ணுவோம். அப்படிதானே? நம்ம ஆர்மி என்ன பண்ணுவோம்? எதிரிகள் கூட கூட நம்ம ஆர்மி என்ன பண்ணிட்டே இருப்போம்? ஸ்ட்ராங் பண்ணுவோம். இவர் என்ன சொல்றாரு? உன் ஆர்மி என்ன பண்ணு, பவரை குறை, பவரை குறை, பவரை குறை, எல்லாத்தையும் குறைன்றாரு. என்னப்பா எல்லாத்தையும் குறைக்க சொல்றீங்க? இருக்கிறதே டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் என்ன கூடிய அளவுக்கு. அங்க எதிரில் இருக்கிறவன் லேக்ஸ் அண்ட் லேக்ஸ்ல இருக்கான். கடற்கரை மணல் என்னவே முடியல, ஒட்டகங்களுக்கு கணக்கே இல்லையா, அவ்வளோ உட்காந்துருக்காங்க. நான் ஒரு இருபத்தி ஏழாயிரம் பேர் தான் வச்சிருக்கிறேன், கம்பேர் பண்ணா இதுவே ஒண்ணும் இல்லை. கர்த்தர் சொல்ற, இல்ல இல்ல நீ குறை குறை குறை. அடுத்து குறைக்கணும். யாரை குறைக்கணும்? இன்னொரு டீம் இருக்கு. இந்த டீம் உன் கூட வரக்கூடாது. எந்த டீம்? இந்த செலெக்ஷன் தாங்க ரொம்ப வித்தியாசமான செலெக்ஷன். எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு இந்த செலெக்ஷன். உங்க எல்லாருக்கும் தெரியும் அந்த அஞ்சாவது வசனம், ஆறு ஏழு வசனம், ஏழாம் வசனம் வரைக்கும் இல்லையா? அங்க ஒரு சம்பவம் இருக்கு. யாரெல்லாம் முழங்கால் போட்டு குடிச்சானோ, எவெல்லாம் நாய் போல நக்கி குடிச்சானோ, இந்த ரெண்டு டீம் இருக்கு. அதுல முழங்கால் போட்டு அழகா டீசெண்டா எடுத்து தண்ணியை குடிச்சவனெல்லாம் என்ன பண்ணிட்டாரு? திருப்பி அனுப்பிச்சு விட்டுரு, எல்லாரும் அவங்கவுங்க கூடாரங்களுக்கே அனுப்பிடு. இப்போ அந்த நாய் போல நக்கி விழுந்து போத்து இதுன்னு தண்ணி எடுத்து அடிச்சு குடிக்கிறான் பாரு, அவனை மட்டும் வச்சுக்க. இவ்வளோ பேர் இப்போ எவ்வளோ பேர் தான் இருக்கிறாங்க? முந்நூறு பேர் தான் இருக்காங்க. ஏன் இந்த செலெக்ஷன்? என் அளவில் எனக்கு யோசிச்சதுக்கு ஆவியானவர் எனக்கு வெளிப்படுத்துனதுக்கு நான் சொல்றேன் உங்களுக்கு. இது என்ன செலெக்ஷன்? ஒரு செலெக்ஷன் அப்படின்னா, இந்த முழங்கால் போட்டு அப்படி தண்ணியை மொண்டு குடிக்கிறோம்ல, இவன்லாம் யாருன்னு கேட்டீங்கன்னு சொன்னா பயங்கரமான தாகம் உள்ளவன்லாம் கிடையாது. இந்த தாகம் உள்ளவன் என்ன பண்ணுவாங்க? நீங்க நார்மலா நம்ம ஆட்கள் தாகம் உள்ளவங்களை பார்த்துருக்கீங்களா? பயங்கர தாகம் இருந்தா என்ன பண்ணுவாங்க தெரியுமா? இந்த தண்ணி எடுத்து வாயில குடு குடு குடுன்னு ஊற்றுவாங்க. அந்த நேரத்தில் மேலெல்லாம் என்ன செய்யும்? அப்படியே ஊற்றும், சட்டை மேலெல்லாம் ஊற்றும். அதை பற்றிலாம் அவங்க கவலையே படமா. அந்த வேகம் நீங்கள் அப்படி அப்படி ஆட்கள் யாராவது குடிச்சு பார்த்துருக்கிறீங்களா? நாங்கள் கிரிக்கெட் விளையாடுவோம் அந்த காலத்தில், கிரவுண்ட்லேருந்து பயங்கர வெயில், குடு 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 குடுன்னு ஓடி வந்து தண்ணி என்ன செய்வோம்? அப்படியே ஊற்றுவோம் வாயில, அப்படியே மேலே தான் கொட்டும். அதை பற்றிலாம் கவலைப்பட, தண்ணி தாகம் அப்படி அது நம்ம டீசெண்டாக குடிக்கணும்ல அந்த நேரத்தில் என்ன செய்யாது, தோணவே தோணாது. ஏன்னா அவ்வளவு தாகம். இந்த டீசெண்டாக குடிக்கிற டிக்கெட் ஒன்று இருக்கு, பார்த்துருக்கீங்களா? போய் வாங்கி ஸ்ட்ரா இருக்கா, அந்த ஸ்ட்ராவை வாங்கி ஊதி ஃபுன்னு ஊதி, இந்த பக்கம் புஃப்னு ஊதி, ஏன்னா உள்ளுக்குள்ள என்ன இருக்குதாமா, டஸ்ட் இருக்காமா, ஹைஜீனிக் எல்லாம் பார்த்துட்டு இல்லை வாயில வச்சு புஷ்ஷுன்னு உறிஞ்சிச்சுன்னா முக்கால் மணி நேரம் உரியும். அது குடிச்சு முடிக்கிறதுக்குள்ள அவன் கடையை மூடிட்டு போயிடுவான்.
இவங்களுக்கும் அது தேவை இருக்கு, அவனுக்கும் தேவை இருக்கு. ஆனா அந்த ரெண்டு பேருக்கும் நடுவுல என்ன இருக்குது? தாகத்தினுடைய அளவு இருக்கு. கர்த்தர் சொல்றாரு, உன் கூட ஆள் இருக்கலாம், உனக்கு சண்டை போடுறதுக்கு ஆள் வேணும். எந்த ஆள் வேணும் தெரியுமா? தாகம் உள்ளவர்கள் வேணும், பூரண தாகம் உள்ளவர்கள் வேணும். இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நான் தாகமா இருக்கிறேன். அந்த தாகத்தினுடைய உச்சம் மரணத்தை சந்திக்கிற அளவுக்கு அவர் போறாரு. அந்த தாகம் இருக்கணும். அப்படிப்பட்ட உன் விஷனோடு கூட அதே ஒத்த விஷன், உன் தாகத்தோடு கூட ஏத்த தாகம், உன் அழைப்புக்கு ஏத்த அழைப்பு, அப்படிப்பட்டவன் தான் கூட இருக்கணும். யார் கூட இருக்கக்கூடாது? யார் கூட இருக்கக்கூடாது? அந்த இடத்துல வந்து இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் பேசிட்டு ஒருத்தன் இருப்பான் தெரியுமா உங்களுக்கு? ஆக்சுவலிங்க நாம கொஞ்சம் இப்படி போய் அப்படி போய், இந்த மாதிரி நான் சொல்லுவேன் நீ செய்யணும், அதுதான் கிதியோன். இதே மாதிரி ஆட்கள் நான் கொஞ்சம் பேர் வச்சிருக்கிறேன். அவன் யார் தெரியுமா? அவன் டீசென்சிலாம் பார்க்க மாட்டான். காட்ஸ் ஒர்க் is important, அதை செய்யணும், அவ்வளவுதான். ஏ தெருவில் இறங்கி ஆடுறியா, ஒரு டீசென்டே இல்லையா? ஆடுகளுக்கு பின்னால் அலைஞ்சிருந்த நான் இன்னும் மோசமா கூட ஆடுவேன். காரணம், ஆட சொன்னது கர்த்தர். நான் ஆடுறது கர்த்தருக்கு முன்னாடி. அப்படி ஆடும்போது இன்னும் மோசமா கூட ஆடுவேன். நீங்க உடனே என்ன பண்ணிடாதீங்க, அப்ப இன்னைக்கு ஆடுறவங்க கூட கம்பேர் பண்ணிடாதீங்க. இவன்லாம் நீட்டா ட்ரெஸ் பண்ணி பக்காவா இன் பண்ணி டை போட்டு டான்ஸ் ஆடுறவன். இவனுக்கும் தாவீதுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. தாவீது இவனுக்கு கம்பேர் பண்ணிடாதீங்க. அவனுக்கு அதை பேர் சொல்லி தான் தாவீது பேரை கெடுத்து தெரியுறாங்க. தாவீதா ஆட்டத்தினுடைய ஆவியினுடைய உச்சம் அது. இவங்க ஆடுறது மாம்சத்தினுடைய உச்சம். இதை விட்டுருவோம். அப்போ எனக்கு வந்து எந்த டீசென்சியும் இருக்காது, எதை பத்தியும் இருக்காது. அந்த ஒரு ஒரு புரோட்டோகால்னு ஒன்று இருக்கு. இந்த புரோட்டோகால் தேவனுடைய வேலையை செய்யும் போது தேவனுடைய புரோட்டோகால் தான் முக்கியமே ஒழிய மனுஷ புரோட்டோகால் முக்கியம் கிடையாது. மனுஷனுக்கு ஒரு ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்கு. இல்லைங்க இந்த இடத்துக்கு போனா நீங்க இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. தேவன் எப்படிப்பட்டது தெரியுமா? அடிச்சு உதைச்சி துவைச்சி தொழுமரத்தை கையில கட்டி ஒரு அடிமைகள்னு சொல்ற இடத்துல இருந்து ரட்சிப்பை உண்டு பண்ண தொடங்குவார். இன்னைக்கு நீங்க கோட்டு சூட்டு போட்டு நீட்டா டையெல்லாம் கட்டி கத்தி கதறி ஒன்றரை மணி நேரம் பாடுங்க, ஆண்டவன் மாதிரியே ரட்சிக்கப்பட என்ன செய்யணும்னு ஒரு பதினோடு ஓடி வர மாட்டான். நான் சொல்ற டிஃபரன்ஸ் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் கூடாதுன்னு நான் சொல்லலை. இப்படி ஒரு புரோட்டோகால் நம்ம ஒன்று வச்சிருக்கோம்ல, இந்தந்த ஸ்பீக்கர்ஸ் இருக்கணும், இந்தந்த மாதிரி விதமான மைக் வேணும், இப்படிப்பட்டதான ஸ்டேஜ் வேணும், இப்படிப்பட்டதான காரியங்கள் இருந்து நான் ஏறி மேலே நின்று பாடினா ஜனங்க அவன் ஆடுவான் எல்லாம் செய்வான், ஆண்டவன் மாதிரியே ரட்சிக்கப்பட என்ன வேணும்னு ஓடி வர மாட்டான். இப்போ பவுலும் சீலாவும் கட்டி போட்டு வச்சிருக்காங்க, அவங்களுக்கு எந்த டீசென்சியும் அங்க இல்ல. வஸ்திரத்தை அடிச்சு நொறுக்கி இருப்பாங்க. இன்னைக்குமே நீங்க ஜெயிலுக்கு போய் ஒருத்தரை போட்டீங்கன்னா ட்ரெஸ் எப்படி போட்டு விட்டுருப்பாங்க? ஒரு ஆஃப் டிராயரோ அல்ல ஃபுல் பேண்ட்டோ ஒரு ஷர்ட்டை போட்டு உள்ள வச்சிருப்பாங்க. கைதி ட்ரெஸ் இருக்கும், அந்த கைதி ட்ரெஸ்ஸை போட்டு உள்ள வச்சு தொழு மரத்துல கட்டி வச்சிருக்கான். இவன் பாடுற பாட்டுக்கு ஒருத்தர் ரட்சிக்கப்பட்டான் பாருங்க. இந்த ஆள் தான் கர்த்தருக்கு தேவை.
பவுலும் சீலாவும் எந்திரிச்சு, பவுலும் சீலாவும் பாடுங்க அப்படின்னு உடனே ஆவியானவர் உணர்த்தின உடனே, ஆண்டவரே இங்க மைக்கும் இல்லை, யார் கேட்பாங்கன்னு தெரியல, ஆக்சுவலி நம்ம கொஞ்சம் ஒரு நல்ல ஸ்டேஜ் ரெடி, நீ தேவைப்பட மாட்ட ஆண்டவருக்கு, நீ தேவைப்பட மாட்ட. சொன்னா அப்படியே செய்யக்கூடிய ஒரு ஆள். கர்த்தர் நினைக்கிறத அப்படியே எந்த அந்த இடத்துல எதையுமே பார்க்கக்கூடாது. கர்த்தர் சொன்னா சொன்னதுதான். ஊரே படைத்தளத்தை கையை வச்சுக்கிட்டு ஈட்டி கீட்டிலாம் வச்சுக்கிட்டு இருக்கோம். அதுக்கு நடுவுல ஒருத்தன் கூழாங்கல்லோட போய் நிற்பான். இவனை எப்படி பார்ப்பாங்க எல்லாரும்? இவனை எப்படி பார்த்துருப்பாங்க? இந்த நம்பர் ஒன் பைத்தியக்காரன் யாருன்னா இந்த பையன் தான். ஏன் எதை எடுத்துட்டு வந்திருக்கிறாரு? கூழாங்கல் எடுத்துட்டு வந்திருக்கிறாரு. இப்படி நீ யோசித்து பாருங்க, இந்த நம்ம சைனா ராணுவம் வந்து மொத்தத்தோட வந்து நிற்கும் போது நம்ம ஊர்ல ஒரு பத்து பேர் அருவாளோட போய் எதிரில் நின்னா எப்படி நிற்கும்? நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? மொத்த போலீஸும் துப்பாக்கி எடுத்துட்டு அப்படி நிற்கும் போது நாம எதிரில் நாலு பேர் ரொம்ப கொம்பை சுத்திக்கிட்டே போய் வாங்க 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 பார்ப்போம் அப்படின்னா எப்படி இருக்கும்? இந்த ஊரே நம்மளை எப்படி பார்க்கும்? இப்போ வாங்க போறான் பாரு அவன், அஞ்சு நிமிஷத்துல க்ளோஸ் பண்ணி முடிக்க போறாங்க. இது இதுதான் நான் சொல்ல வரேன். கர்த்தர் கொம்பு எடுத்துக்கிட்டு போனா என்ன செய்யணும்? போகணும். இவ்வளோ பெரிய ஒரு இராணுவ அமைப்போட மீதியானவர்கள் வந்து கிடக்குறாங்க, எல்லாம் பக்காவா ரெடியா அங்க இருக்காங்க. கர்த்தர் கிதியோன்ட்ட சொல்றாரு, கையில பானை எடுத்துக்கோ, உள்ள கொஞ்சம் வைக்கல் வச்சுக்கோ, ஒரு கையில எக்காலம் ஊது, நீ என்ன செய்ய, எக்காலத்தை ஊதிட்டு பானையை உடைச்சிட்டு ஒரு கையில தீவட்டி வச்சுக்கோ. இது என்ன ப்ரொசீஜர்? மிலிட்ரிக்கு இது என்ன ப்ரொசீஜர்? எது எதிரில் நிற்கிற ஆள் யாரு? பயங்கரமான ஆர்மி, அவங்க வந்து ஒரு பெரிய கட்டுக்கோப்பா அணிவகுத்து நிக்கிறாங்க. எதிரில் போய் நீ என்ன பண்ணுப்பா? பானையை உட. அவர் சொன்னா நீ சின்சியரா செய்யணும், சின்சியரா செய்யணும். காரணம், பானை உன்னை ரட்சிக்காது, எக்காலம் உன்னை ரட்சிக்காது, வைக்கோல் உன்னை ரட்சிக்காது, உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா, உன்னை ரட்சிக்கிறவர் நான். ஏன் உன் கையில இருக்கிற பானையும் உன் கையில இருக்கிற வைக்கோலோ உன் கையில இருக்கக்கூடிய எக்காலத்துக்கோ உன்னை ரட்சிக்கிற வல்லமை கிடையாது. எனக்கு தேவை நான் சொல்றதை செய்யக்கூடிய ஒரு கூட்டம். இதுக்கு அதுக்கு என்னங்க சம்பந்தம்? அது வேற. நான் சொல்றதை நீ செய், உன்னை அனுப்புகிறது நான். இப்படி செஞ்சா நடக்குமா? நடக்கும். எப்படிங்க? லாஜிக்கே இல்லையே. ஏ லாஜிக்கும் கிடையாது, மேஜிக்கும் கிடையாது. நம்ம ஆண்டவர் அது எல்லாத்துக்கும் மேல சூப்பர் நேச்சுரல். குறையா சொல்லல, ரொம்ப படிச்சோம்னா லாஜிக் எதிர்பார்ப்போம். ஒரு ஃபார்முலா தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம என்ன எதிர்பார்ப்போம்? உங்களுக்கு இப்போ கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் அப்படின்னு ஒன்று தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க என்ன எதிர்பார்ப்பீங்க? எதை போட்டாலும் என்ன செய்யும்? கீழே வரும். இதானுங்க லாஜிக். தண்ணி வந்து லைட் வெயிட், அதுல சிலது தான் மிதக்கும், எதுவும் மிதக்காது. இது வந்து பிசிக்ஸ், இது சயின்ஸ் நம்ம சொல்றோம்ல. கர்த்தர் சொல்வாரு, ஏன்ச்சி நட தண்ணி மேல.
ஏ ஏங்க சயின்ஸ் படி உள்ள போயிருமே. டேய், நீ நடுறா, உன்னை அனுப்புகிறது நான். உன்னுடைய ஃபார்முலா, லாஜிக்கு, உன்னுடைய நேச்சர், இது எல்லாத்தையும் தாண்டி உனக்கு சக்சஸ் கொடுக்கிறவர் நான். உனக்கு ஒரு லாஜிக் இருக்கு, உனக்கு ஒரு ஃபார்முலா இருக்கு. இதுதான் வேர்ல்டு சொல்றது, இதுதான் சயின்ஸ். இப்படிதான் நிறைய பேர் ஜெயிச்சிருப்பாங்க. ஆனா நான் சொல்றேன், பானையை உடை. ஆண்டவரே ஏன் உடைக்கணும்? நீ உடைய, நீ உடைக்கிறதுல ஒண்ணும் இல்ல, உடைக்க சொல்ற எங்கிட்ட தான் விஷயமே இருக்கு. இந்த தாட் உங்களுக்கு வந்துருச்சுன்னா கர்த்தர் எதை சொன்னாலும் நீங்கள் செய்வீர்கள். எதை சொன்னாலும் செய்வீங்க. Whatever it is, there is no logic. கர்த்தரிடத்தில் லாஜிக்கே கிடையாது. என்னங்க லாஜிக் இது? எப்படிங்க லாஜிக்? உன் வீட்டுல பாத்திரம் இருக்கா, எடுத்துட்டு வா. என்ன பண்ணலாம், நீ எடுத்துட்டு வா, என்ன வந்துகிட்டே இருக்கும். அது எப்படிங்க வரும்? வரும். எங்க ஊரே பஞ்சத்துல இருக்கு, உன் வீட்டுல என்ன வரும்? இது என்ன லாஜிக்? முதல்ல பாத்திரத்துல இருந்து எண்ணெய் எப்படி வரும்? சொல்லுகிறது நான், வரும், அவ்வளவுதான். இந்த மனநிலைக்கு தான் நீங்களும் நானும் வரணும். ஏன்னா உன்னை அனுப்புகிறவர் யார் தெரியுமா? சர்வ வல்லமை உள்ள தேவன். இந்த கிராவிடேஷனல் ஃபோர்ஸு, சயின்ஸு, டெக்னாலஜி, இது எல்லாத்துக்கும் மேலானவர். இது எதுவும் அவரை அசைக்காது, இது எதுவும் அவரை தொட்டு கூட பார்க்காது. அப்படிப்பட்டவர் உன்னை அனுப்புகிறபடியினாலே தைரியமாய் போ. உனக்கு எதிராய் கடற்கரை மணல் தனியாய் இருந்தாலும் உன் கூட வேற யாரும் வர வேண்டிய அவசியம் இல்லை. நான் சொல்ற ஒரு குரூப் வந்தா போதும். இவன்லாம் யாரு? நக்கி குடிக்கிறவன், நாய் போலன்னு இருக்கு. இவன்லாம் யாரு? நாய் போல. சில நேரத்தில் ஆண்டவர் உங்ககிட்ட கொடுக்குற ஆள்லாம் அப்படிதான் இருப்பாங்க. ஏன்னா நம்மளே அப்படிப்பட்டவங்க தானே. நம்ம ஒன்றும் பெரிய குயின் எலிசபெத் பரம்பரெல்லாம் கிடையாது. ஆனால் அனுப்பினவர் கர்த்தர், அனுப்பினவர் கர்த்தர். நீ போ, கேவலப்படுத்துறோம், கேவலப்படுத்திட்டே இருக்கட்டும். என்னங்க அவன் நாய் போல நக்கி குடிக்கிறான்? அவனாங்க ஒரு நாள் ஐஸ்கிரீம் வித்தவன் போய் இன்னைக்கு பிரசங்கியாரா மாறி இருக்கான். அன்னைக்கு இந்த பையனை எனக்கு தெரியுங்க, ஒரு நாள் காசு இல்லாம ரோட்ல அலைஞ்சிக்கிட்டு இருந்த பையன் தானே. ஆமா, ஆனா அனுப்புனது கர்த்தர், அனுப்புனது கர்த்தர். ஓ, அடுத்தவன் பொறாமப்பட்டு, அடுத்தவன் வெக்கப்பட்டு, அடுத்தவன் உன்னை கேவலமா பேசினவன் எல்லாம் பார்க்கிற அளவுக்கு மேல கொண்டு போய் உட்கார வைக்கிறவர் கர்த்தர். ஏன்னா அனுப்புனவர் அவரு. எங்கிட்ட ஒண்ணு இல்லை, நான் பானை தான். எங்கிட்ட ஒண்ணு இல்லை, நான் வைக்கோல் தான். ஆனா என்ன அனுப்புனவர் ஒருத்தர் இருக்கிறாரே, அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன். அவர் நீங்க ஒண்ணுமே பண்ண முடியாது. நீங்க நாய் போல நக்கி குடிக்கிறாரு, ராஜா வஸ்திரத்தை கலந்து ரோட்ல ஆடி கேவலமா இருக்கிறாரு, இவர் ஆயிரங்களில் சிறியது, இது ஒண்ணும் இல்லாததுன்னு நீ என்ன வேணா சொல்லு. ஆனா எங்களை அனுப்பினது கர்த்தர். கொண்டு வந்து மேல உட்கார வைக்கிறவர் கர்த்தர். கடைசியா இன்னும் ஒரே ஒரு காரியம் இருக்கு. முதல்ல ஆண்டவர் யாரை அனுப்ப சொன்னாரு? ரொம்ப கூற கூட்டம் இருக்கு, நான் தான் உன்னை ரட்சித்தன்ற கூட்டத்தில் என்ன பண்ணிரு, அனுப்பிடு. அடுத்து யாரை சேர்த்துக்கோ?
ஒன்றும் இல்லாம எதுக்கும் லாய்க்கு இல்லை, நாய் போல நக்கி குடிக்கிறான், இதெல்லாம் வேஸ்ட்டுங்க அப்படிங்கிறவங்கள என்ன பண்ணிக்க, சேர்த்துக்க. ஏன்னா நான் கடைசி வரைக்கும் என்ன சொல்ல மாட்டான், நான் தான் ரட்சிக்கிறதுக்கு காரணம் சொல்ல மாட்டேன். ஏன்னா அவனுக்கே தெரியும் என்ன ரட்சிக்கிறதே பெரிய விஷயம். அப்படிப்பட்ட, ஏன்னா நம்மளே அப்படிப்பட்டவங்க தானே, நம்மளே அப்படிப்பட்டவங்க தானே. நீங்க யோசிச்சு பாருங்க, நம்ம படிச்ச படிப்பு நமக்கு எங்கேயாவது யூஸ் ஆகுதா? அதான் நான் ஊழியத்தில் சொல்றேன், ஊழியத்தின் பாதையில் ஏதாவது யூஸ் ஆகுதா? நான் சொல்லுவேன், ஊழியத்தில் யூஸ் ஆகக்கூடாது. ஆச்சுனா தான் பிரச்சனை. ஏன்னா படிப்பல்ல, கர்த்தரே நம்மை உயர்த்தக்கூடியவர். கர்த்தருக்கு வேணும்னா படிப்பை யூஸ் பண்ணிக்கிட்டோம், அது வேற. ஆனால் உன்னை உயர்த்துகிறது படிப்பும் அல்ல, பணமும் அல்ல, சிலருக்கு இருக்கக்கூடிய பின்புலம் இல்லை, கர்த்தர் ஒரு. அப்போ உன் கூட யார் யாரெல்லாம் இருக்கணும்? நாளைக்கு நான் தான் உன்னை உயர்த்துறேன்னு சொன்ன யாருமே உன் கூட இருக்கக்கூடாது. உன் கூட இருக்கிறவன் சமுதாயத்தால் கேவலப்பட்டவனும் ஒதுக்கப்பட்டவனும் நாய் போல நக்கி குடிக்கிறவனும் உன் கூட இருக்கலாம். ஏன்னா இவன் ஒரு நாளும் என்ன செய்ய மாட்டான், இந்த இதுக்கு நான் தான் காரணம்னு சொல்லவே மாட்டான். கடைசியா இன்னும் ஒரு குரூப் இருக்கு, இதான் ரொம்ப முக்கியமான குரூப். வாசிங்க ஒன்பதாம் வசனம், ஏழு ஒன்பது வாசிங்க.
அன்று ராத்திரி கர்த்தர் அவனை நோக்கி, நீ எழுந்து அந்த சேனையிடத்துக்கு போ, அதை உன் கையில் ஒப்பு கொடுத்தேன். போக பயப்பட்டாயானால் முதல் நீயும் உன் வேலைக்காரனாகிய பூராவும் சேனையிடத்துக்கு போய் அங்கே என்ன பேசுகிறார்கள் என்று கேள்.
என்ன பேசுகிறார் என்று கேள். பதிமூணாவது பதினாலாவது வசனத்துல அவங்க பேசுறாங்க. பாளையத்துக்குள்ள கர்த்தர் என்ன சொல்றாரு? போ சொல்றாரு. ஒருவேளை கிதியோன், இவ்வளவும் நான் செஞ்சிட்டேன், உனக்கு பர்ஃபெக்ட் பண்ணி வச்சுட்டேன், இதையும் தாண்டி உனக்கு ஒருவேளை என்ன வரும், ஒரு சின்ன பயம் வருவதுக்கு வாய்ப்பு இருக்கு. எவ்வளோ விசுவாசமா பேசினாலும் என்ன இருக்குது, ஒரு சின்ன பயம் இருக்கு. எவ்வளவு ஏற்கனவே பல சம்பவங்கள் நம்ம வாழ்க்கையில ஆண்டவர் நடத்தி எகிப்தியர் கைக்கு விடுதலையாக்கி கொண்டு வந்திருந்தாலும் கூட மீதியானர் கைக்கு விடுதலையாக்குவாரானா நமக்கு என்ன வருது, ஒரு பயம் வருது. இதுக்கு முன்னாடி இவ்வளவு செஞ்சிட்டாரு, ஆனாலும் இப்ப திருப்பியும் அப்படின்னு ஒரு பயம் வருது இல்ல. ஒருவேளை அப்படி உனக்கு திருப்பி பயம் வருமானால் நீ ஒண்ணு செய், நீ போய் எங்க போ, அந்த பாளையத்துக்கு போ, அங்க ஒரு குரூப் இருக்கு, அந்த குரூப் என்ன பேசுதுன்னு மட்டும் கேள அப்படின்னு. அங்க போனா அவங்க என்ன பேசுறாங்க, நான் ஒரு சொப்பனத்தை கண்டேன், அந்த சொப்பனத்துல ஒரு இது ஓடி வருது, நம்ம ஊர் சொன்னா ரொட்டி ஒன்று பெருசா வார்கோதுமை ரொட்டி ஒன்று ஓடி வருது, அது ஓடி வந்து பாளையத்தை இடிக்குது, எல்லாம் பேசி முடிச்சு. இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, நம்ம கிட்ட இருக்கிறவன் பயமும் திகிலும் உள்ளவன் இருக்கக்கூடாது, நம்ம கிட்ட ரட்சிக்குதுன்னு சொல்றவன் இருக்க கூடாது. நம்ம கிட்ட இருக்கிறவன் யாரா இருக்கணும்? நாய் போல நக்கி குடிக்கிறவன் தான் இருக்கணும். அதாவது ஒண்ணும் இல்லாதவன் பலவீனமானவன் தான் நம்ம கூட இருக்கணும். ஆனா எதிரில் யார் இருக்கான் தெரியுமா? நம்ம தான் நினைச்சோம் மீதியான்கள் இருக்கிறாருங்க, கிழக்கத்திய புத்திரர் இருக்கிறாங்க, அதுக்கப்புறம் யார் இருக்கிறா, அமலேக்கியர் இருக்கிறாங்க, இப்படி நம்ம தான் நினைச்சோம். ஆனா எதிரியில இன்னொருத்தனும் இருக்கிறான். யார் இருக்கான் தெரியுமா? உன்னையும் என்னையும் அவனுக்கு ஆண்டவர் பெரியவனாய் மாத்தி வச்சிருக்கிறார். உன் மேலே என் மேலேயும் ஒரு பயம் அவனுக்கு இருக்கு. இது நமக்கு தெரியாது, இது கர்த்தரே போட்டு வச்சிருக்கிறாரு.
பேசுவான், வந்துருவான், சண்டைக்கு ரெடி ஆயிருவான். நம்ம சைடு பயங்கர பலன் இருக்கும், நம்ம சைடு முன்னூறு பேர் தான் இருப்பாங்க. நம்மளை பார்க்கறதுக்கு ஒண்ணும் இருக்காது. ஆனால் உன்னை பத்தின பயம் ஒன்று அவனுக்கு இருக்கும். இதை உருவாக்கினது நீ அல்ல, உன்னை பத்தின பயத்தை உருவாக்கினது கர்த்தர். நம்மளை பத்தின பயத்தை எதிரிகிட்ட யார் உருவாக்கி வைப்பா? கர்த்தர் ரெடி பண்ணி வைப்பாரு. பாருங்களேன், ஆகாப் இருக்கிறாரு, அவர்கிட்ட இஸ்ரவேலுடைய சேனை மொத்தம் இருக்கு. ஆனா ஒத்த எலியா மேல யாருக்கு இருக்கு பயம்? ஆகாபுக்கு இருக்கு. அவன் மேல ஒரு பயம் இருக்கா இல்லையா? இந்த பயம் எதனால வந்தது? எலியா கிட்ட இருக்க சேனையை பார்த்து வந்துச்சா? எலியாவுடைய பலத்தை பார்த்து எலியா வந்து என்ன நம்ம நம்ம ஊர் சூப்பர் ஹீரோ மாதிரியா அட்டை ஸ்டெச்சில் ஐயாயிரம் பேர் அடிச்சு உடச்சு வருவாரா? அதெல்லாம் கிடையாது. ஒரு ஸ்பிரிச்சுவல் பயம் உன்னை பத்தி என்னை பத்தி கர்த்தர் உருவாக்கி வச்சிருக்கிறார். அவங்க அவங்க இருதயத்துக்குள்ள ஓரமா அப்படி இருக்கும். அது அது இருக்கும். அது நீங்க அதை நீங்க உருவாக்க முடியாது. நீங்க அதை உங்களால உருவாக்கவும் முடியாது. நீங்க எப்படி உருவாக்குவீங்க ஸ்பிரிச்சுவல் பயத்தை? சிலர் வேணா இந்த பயத்தை உருவாக்குவாங்க. என்னது? எனக்கு ஆக்சுவலா இந்த ஊர் எம்எல்ஏவை தெரியும், எம்பியை தெரியும், டிஎஸ்பியை தெரியும், ஜட்ஜை தெரியும், எல்லாரையும் தெரியும். ஆனா உன்னை பத்தின பயத்தை வராது அவங்களுக்கு. அவன் என்ன சொல்லுவான்னா, எனக்கு மந்திரியை தெரியும், எனக்கு எம்பியை தெரியும், எனக்கு ட்ரம்ப் தெரியும்பா. உன்னோட பெரிய ஆள் அவன் தெரிஞ்சு வச்சிருப்பான். அப்போ உன் மேல என்ன வராது? பயம் வராது. இந்த ஸ்பிரிச்சுவல் பயத்தை நீ உருவாக்கவே முடியாது. உன்னை குறித்த பயத்தை கர்த்தர் உருவாக்கணும். அவர் உருவாக்கி வைப்பாரு. இவனை பத்தி பேசுறதுக்கு பயப்படணும், இவனை இவன்கிட்ட போறதுக்கு பயப்படணும். காரணம், கிதியோனின் பட்டயம் கர்த்தரின் பட்டயம். கிதியோனின் பட்டயம் யார் பட்டயம்? கர்த்தரின் பட்டயம். அவன் கர்த்தருடைய மனுஷயா. அந்த சபை கர்த்தருடைய சபை. அந்த விசுவாசி கர்த்தர் கூட இருக்கிற விசுவாசி. கிட்ட போறதுக்கு பயப்படணும், பேசுறதுக்கு பயப்படணும், சிந்திக்கிறதுக்கு பயப்படணும். உன்னை என்னையும் பார்த்து உன்னை என்னையும் கேவலமா பேசினா ஒண்ணு நடக்கணும், அங்க நடக்கும். அது நீ நானும் யோசிக்க வேண்டாம். அதை கர்த்தரே உண்டாக்கி வைப்பார், கர்த்தரே செய்வார். காரணம், உன்னுடைய பட்டயம் என்னுடைய பட்டயமும் நம்மளது இல்ல, கர்த்தருது. யுத்தம் உங்களது இல்ல, கர்த்தருது. ஜெயம் உங்களது இல்ல, கர்த்தருது. அப்புறம் நமக்கு என்ன கவலை? பட்டயம் கர்த்தர் பட்டயம், யுத்தம் கர்த்தருடையது, ஜெயமோ கர்த்தரால் வரும். நடுவில் உங்களுக்கு எனக்கு என்ன பயம்? ஒன்றும் பயம் இல்லை. ஆனா ஜெயிச்சு முடிச்ச உடனே யார் ஜெயிச்சான்னு சொல்லுவா? உங்களை பார்த்து சொல்லுவாங்க, அவர் ஜெயிச்சிட்டார் கிதியோன். ஏய், நாங்க வெறும் முந்நூறு பேர் தான்டா, எங்க கையில. அப்ப நீங்க நல்லா ஏகே ஃபார்ட்டி செவன் வச்சிருப்பீங்களோ? பானை வச்சிருந்தோம். என்னங்க லாஜிக்கு, பானையா? உங்க கூட எத்தனை பேர் இருந்தாங்க? முந்நூறு பேர். இந்த முந்நூறு பேரும் பயங்கரமான ஜெயின்ஸோ? தண்ணி குடிக்கிறது நீங்க பார்க்கணுமே.
இப்படி ஒரு ஆளை வச்சு இவ்வளோ பெரிய சக்சஸ் பண்ண முடியுமா? Very simple. நான் அல்ல, என்னை அனுப்புனவர் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் வேற. என்னை அனுப்புகிறவர் சர்வ வல்லமை உள்ள தேவன். என்னுடைய பட்டயம் அவருடைய பட்டயம், என்னுடைய யுத்தம் அவருடைய யுத்தம், என்னுடைய வெற்றி கர்த்தருடைய வெற்றி. அதை எனக்கு கொடுக்கிறவர், உங்களுக்கு கொடுக்கிறவர் இந்த வருஷம் அல்ல, வாழ்நாள் முழுவதும் தருவதற்கு வல்லமை உள்ள தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா. இன்னைக்கு நம்ம ஒரு தீர்மானம் எடுக்க போறோம். எங்கிட்ட இருக்கிற பலகீனம் அல்ல, எங்கிட்ட இருக்கக்கூடியதான வீக்னஸான காரியங்கள் இல்லை, அதை நான் இனி பார்க்க போறது கிடையாது. நான் சிறியவன், நான் வந்து ஏமாத்திரம், இனி அதை நான் பார்க்க போறது இல்லை. அடுத்து எங்கிட்ட இருக்கிற பலன், இவ்வளோ பேர் இருக்கிறாங்க, ஏன்னா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்னுடைய படிப்பு இருக்கு, நான் என்னைக்கு இருந்தாலும் பிழைச்சு கொள்வேன், எனக்கு சொந்தக்காரங்களா இருக்காங்க, என்னைக்கு இருந்தாலும் என்னை காப்பாற்றிடுவாங்க, எனக்கு பேங்க் பேலன்ஸ் இருக்கு. அது அல்ல என்னுடைய பலன் அல்ல. நான் எதை கொண்டு யுத்தத்தை செய்ய போறேன் தெரியுமா? கர்த்தர் ஒன்று சொல்லுவார் எனக்கு, அதை கொண்டு நான் யுத்தத்தை செய்ய போகிறேன். அது ஒருவேளை உலகத்தின் பார்வைக்கு கேவலமாக இருக்கும், பானையை உடைக்க வேண்டியதாக இருக்கும். உன்னை கொண்டு போய் பயங்கரமா இங்கிலீஷ் பேசுறவங்களா இருப்பீங்க, உங்களை கொண்டு போய் இங்கிலீஷே தெரியாத இடத்துல நிறுத்துவார் ஆண்டவர். அப்படியே நிறுத்துவாரு. நீங்க என்ன நினைச்சிருப்பீங்க தெரியுமா? தமிழ்ல ஒரு செய்தி, இங்கிலீஷ்ல ஒரு செய்தி, பைலாங்குவேஜ்ல இப்படி கொடுத்து நாம சர்ச்சா தம்பி அங்க போனா நீ பேசுற தமிழ் கூட அவனுக்கு தெரியாது, தமிழே அவனுக்கு சரியா புரியாது. இப்படி பார்த்துட்டே இருப்பான். தூய தமிழ்ல பேசினா ஐயா என்ன பேசினாருன்னு கேட்பான். உன்னை கொண்டு போய் அங்கதான் நிறுத்துவார். ஏன் இந்த கூட்டத்துக்கு முதல்ல நிறுத்தல? இந்த கூட்டத்துக்கு நடுவில் வச்சு தான் உன் சக்சஸ் ஆரம்பிக்க போகுது. சில நேரத்தில் நம்ம யோசிக்கிறது என்னன்னா, நம்ம அளவுக்கு, நம்ம நாலேஜுக்கு, நம்ம எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனுக்கு, என் நம்ம ஸ்டேட்டஸுக்கு உனக்கு ஒரு கூட்டத்தை ரெடி பண்ணி வச்சிருக்கேன். யாரு? நாய் போல நக்கி தண்ணி குடிக்கிறவங்க இருக்காங்க. என்னையா இங்க வந்தீங்க? உன் சக்சஸ் இங்க தானே ஆரம்பிக்க போகுது, உன் சக்சஸ் இங்க தான் ஆரம்பிக்க போகுது. அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க கர்த்தர் என் வாழ்க்கையில செய்ய போறாரு?